நள்ளிரவில் கொள்ளையடிக்க வீட்டிற்குள் நுழைந்து காஞ்சனாவின் கதையை முடிக்க முயற்சி செய்த கொள்ளையன். கோபி அருகே உள்ள கேத்தம்பாளையத்தில் வீட்டிற்குள் புகுந்த முகமூடி கொள்ளையனை பார்த்து சத்தமிட்ட காஞ்சனாவின் கதையை முடிக்க முகமூடி அணிந்த கொள்ளையன் முயன்ற பரபரப்பான சிசிடிவி கேமரா பதிவு வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஈரோடு மாவட்டம் கோபி அருகே உள்ள கடத்தூர் காவல் நிலையத்திற்குட்பட்ட கேத்தம்பாளையம் கிராமத்தை சேர்ந்தவர் நடராஜ். அறுபத்தி நான்கு வயதான நடராஜ் ஆயுள் காப்பீடு நிறுவன முகவராக வேலை செய்து வருகிறார். இவருக்கு காஞ்சனா என்ற மனைவியும் ஸ்ரீதர், சுகந்த் என்ற இரு மகன்களும் உள்ளனர். ஸ்ரீதர் பெங்களூரில் உள்ள தனியார் ஐடி நிறுவனத்திலும் சுகந்த் அருகிலுள்ள பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கத்தில் செயலாளராகவும் உள்ளார். வழக்கம் போல இரவு வேலை முடிந்த பிறகு கதவுகளை பூட்டிவிட்டு அனைவரும் தூங்கச் சென்றுள்ளனர். நடராஜன் அவரது மகன்கள் ஆளுக்கொரு அறையில் தூங்கிய போது காஞ்சனா வீட்டின் முன்பக்க அறையில் கட்டிலில் தூங்கிக் கொண்டிருந்தார். இந்நிலையில் நள்ளிரவில் வீட்டின் காம்பவுண்டுக்குள் முகமூடி அணிந்து உள்ளே புகுந்த கொள்ளையன் வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராக்களை வேறு பக்கமாக திருப்பி வைத்துவிட்டு அங்கு துணிகளை காய வைப்பதற்காக கட்டியிருந்த நைலான் கயிற்றை அறுத்து எடுத்துக்கொண்டு வீட்டின் கதவை திறக்க முயற்சித்த போது கதவு உட்புறமாக தாளிடப்பட்டிருக்கவே கொள்ளையன் கதவு திறக்கும் வரை காத்திருந்துள்ளார். இந்நிலையில் நடராஜ் நள்ளிரவில் சிறுநீர் கழிப்பதற்காக கதவை திறந்து வீட்டிற்கு வெளியே சென்றுள்ளார். நடராஜ் வெளியே சென்ற அந்த ஒரு வினாடி நேரத்தில் வீட்டிற்குள் கொள்ளையன் புகுந்து கதவை மூடியுள்ளான். முகமூடி அணிந்திருந்த நிலையில் கையில் நைலான் கயிற்றுடன் கொள்ளையன் வீட்டிற்குள் நுழைந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்த காஞ்சனா சத்தமிடவே ஆத்திரமடைந்த கொள்ளையன் படுத்திருந்த காஞ்சனாவின் கதையை முடிக்க முயன்றான். தாயின் அலறல் சத்தம் கேட்டு அறையில் தூங்கிக் கொண்டிருந்த அவரது மகன் சுகந்த் ஓடி வந்து பார்த்தபோது முகமூடி கொள்ளையன் தாயின் கதையை முடிக்க முயற்சி செய்து கொண்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். அதற்குள் நடராஜனும் வருவதை அறிந்த கொள்ளையன் வீட்டை விட்டு வெளியேறி இருட்டில் தப்பியோடினார். இரவு நேரம் என்பதால் கொள்ளையனை பிடிக்க முடியாத நிலை ஏற்பட்டது. இதை சாதகமாக பயன்படுத்திக் கொண்ட கொள்ளையன் அங்கிருந்து தப்பினார். அதைத் தொடர்ந்து நடராஜன் அளித்த புகாரின் அடிப்படையில் கடத்தூர் போலீசார் உடனடியாக நடராஜனின் வீட்டிற்கு சென்று அங்கு பதிவாகியிருந்த சிசிடிவி கேமரா பதிவுகளை ஆய்வு செய்தனர். அதில் கொள்ளையனின் ஒவ்வொரு நடவடிக்கையும் பதிவாகி இருந்தது கண்டு அதிர்ச்சியடைந்தனர். அதைத் தொடர்ந்து ஈரோட்டிலிருந்து கைரேகை நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் வரவழைக்கப்பட்டது. மோப்பநாய் நடராஜனின் வீட்டிலிருந்து சுமார் இருநூறு மீட்டர் தொலைவில் உள்ள கிணறு வரை சென்றது. அதைத் தொடர்ந்து காவல்துறையினர் கிணற்றுக்குள் சோதனை செய்தபோது கொள்ளையன் அணிந்திருந்த முகமூடி, கத்தி உள்ளிட்ட பொருட்கள் கிடைத்தது. அதைத் தொடர்ந்து கைப்பற்றப்பட்ட பொருட்கள் மற்றும் சிசிடிவி கேமரா பதிவுகளை வைத்து வழக்கு பதிவு செய்த கடத்தூர் போலீசார் கொள்ளையனை தேடி வருகின்றனர். கொள்ளை கொள்ளை சம்பவங்களை தடுக்க வீடுகளை சுற்றிலும் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்படுவது வழக்கமாக உள்ள நிலையில் நடராஜன் வீட்டிற்குள்ளும் கேமரா பொருத்தியுள்ளார். ஆனால் கொள்ளையன் வீட்டின் முன்பகுதியிலிருந்த அனைத்து கேமராக்களையும் வேறுபுறமாக திருப்பி வைத்து விட்டதோடு அங்கிருந்த நைலான் கயிற்றையே அறுத்து எடுத்ததும் வீட்டிலிருந்தவர்கள் சத்தமிட்டால் அந்த கயிற்றினாலேயே கழுத்தை இறுக்கி கொலை செய்ய திட்டமிட்டதை அறிந்த கிராம மக்கள் அச்சத்தில் உறைந்துள்ளனர்.
இந்த சம்பவத்திற்கு பிறகு நள்ளிரவு நேரத்தில் வீட்டின் கதவை திறந்து கழிவறைக்கு செல்பவர்கள் கவனமுடன் இருக்க வேண்டும் என்று காவல்துறையினர் அறிவுறுத்தியிருந்தாலும் கொள்ளையனை பிடிக்க வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.